நீட்டில் முறைகேடு என்று போராடுகிறது வட இந்தியா. நீட்டே முறைகேடு என்ற தமிழ்நாட்டின் குரலை உரத்து ஒலிக்கிறது வாய்ஸ் ஆஃப் டிஎன். மக்களின் மருத்துவ கட்டமைப்புக்கும் சமூக நீதிக்கும் எதிரானதே நீட் என்பதை வட இந்திய மருத்துவர்களோடு தமிழ்நாட்டின் மருத்துவர்களும் சேர்ந்து உரையாடும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற நீட் என்னும் முறைகேடு என்கின்ற தலைப்பில் நடைபெறும் கருத்தரங்கம் வரும் ஞாயிறு ஜூன் 30 அன்று சென்னை தேனாம்பேட்டையில் உள்ள அன்பகத்தில் நடைபெற இருக்கிறது. நீட் தேர்வு ஏன் வேண்டாம் என்று காத்திரமான அறிக்கையை அளித்த குழுவை வழிநடத்திய நீதியரசர் AK Rajan சிறப்பிக்கப்படவிருக்கிறார். அனைவரும் வருக.
கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் நடந்த கள்ளச்சாராய மரணங்கள் tamil nadu முழுக்க ஒரு அதிர்வலை ஏற்படுத்தியிருந்துச்சு. 1 இல்லை 2 இல்லை, கிட்டத்தட்ட 60 உயிர்கள் பலி போயிருந்தது. ஏற்கனவே கடந்த வருஷம் செங்கல்பட்டு மாவட்டத்தில் 13 உயிர்கள் கள்ளச்சாராயம் மூலமாக பலி போயிருந்தது. அதை தொடர்ந்து இப்போது கள்ளக்குறிச்சி மரணங்கள். இந்த மரணத்தில் முக்கியமாக சொல்லப்படுறது என்னென்னா, கள்ளச்சாராயத்தில் மெத்தனால் கலக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற குற்றச்சாட்டு எழுந்தது. அது தொடர்பான விசாரணையும் முடுக்கிவிடப்பட்டிருந்தது. மேலும் இந்த மரணங்களுக்கெல்லாம் காரணமாக இருந்த கள்ளச்சாராயத்தை வித்த கண்ணுக்குட்டி அப்படிங்கிறவர் கைது பண்ணப்பட்டிருக்கார். அதோடு சேர்த்து பலரும் கைது பண்ணப்பட்டிருக்காங்க. அவங்களுடைய சொத்துக்களும் முடக்கப்பட்டிருக்கு, பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு. மேலும் அரசு ரீதியாக கவனிக்காமல் விட்ட மதுவிலக்கு அமலாக்கத்துறை ஆணையர், எஸ்பி, கலெக்டர் உள்ளிட்ட எல்லாருமே சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்காங்க, இல்லை மாற்றப்பட்டிருக்கிறாங்க. மேலும் இதை தொடர்ந்து tamil nadu முழுக்க கள்ளக்குறிச்சி தொடர்பாக பல விஷயங்களை செய்ய வேண்டியிருக்கு, அரசு என்ன செஞ்சிட்டு இருக்கு அப்படிங்கிற கேள்வியை முன் வச்சுட்டு வந்துட்டு இருந்தாங்க. இந்த நிலைமையில இப்போ tamil nadu அரசு மதுவிலக்கு சட்டத்தில் ஒரு திருத்தம் கொண்டு வந்திருக்கிறாங்க. அதில் தண்டனைகளை கடுமையாக மாற்றிருக்கிறாங்க. அந்த மதுவிலக்கு சட்ட திருத்த மசோதாக்களில் என்ன சொல்லப்பட்டிருக்கு, என்னென்ன மாற்றங்களை கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ நடைமுறையில் இருக்கிற 1937ஆம் ஆண்டு tamil nadu மதுவிலக்கு சட்டத்தின்படி விதிகளை மீறி மதுவினை இறக்குமதி செய்யறது, ஏற்றுமதி செய்யறது, அருந்துறது அப்படின்னு சொல்லி இந்த குற்றங்களுக்கெல்லாம் தண்டனை வழங்கப்பட்டு வருது. இதே போல மனித உயிருக்கு கேடு விளைவிக்கக்கூடிய கள்ளச்சாராயத்தை தயாரிக்கிறது, அதை தன்னோட உடைமையில வச்சிருக்கிறது, விற்பனை செய்வது போன்ற வழக்கமாக வழங்கப்படக்கூடிய தண்டனைகள் போதுமானதாக இல்லை அப்படின்னு சொல்லி தான் இந்த சட்ட திருத்தம் கொண்டு வரப்பட்டிருக்குது. மேலும் தமிழ்நாட்டிலிருந்து கள்ளச்சாராயத்தின் அச்சுறுத்தலை முற்றிலுமாக ஒழிப்பது அவசியம் அப்படின்னு அரசு கருதுவதாகவும், எனவே கள்ளச்சாராயத்துடன் கலக்கப்படக்கூடிய குடித்தன்மை இழந்த எரிசாராயம், மெத்தனால் போன்ற தடை செய்யப்பட்ட மதுபானங்களால் விலை மதிப்பற்ற உயிர்களை இழக்க நேரிடுவதால் கள்ளச்சாராய விற்பனையை தடுக்க தண்டனை அதிகரிப்பது அவசியம் என்றும் இந்த அரசு கருதுவதாக தெரிவிக்கப்பட்டிருக்குது. இதுக்காக கொண்டு வரப்பட்டுள்ள இந்த சட்ட திருத்தத்தில் சிறை தண்டனையோட கால அளவை அதிகரிச்சும் தண்டனையோட தொகையும் அதிகரிக்கப்பட்டிருக்குது. மதிமயக்கக்கூடிய மருந்தினை தயாரிக்கவும் கொண்டு செல்வதற்கும் வைப்பதற்கும் நுகர்வுக்கும் தடை விதிக்கப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இவ்வாறு அந்த மதுவினை அருந்துவதால் மரணம் ஏற்பட்டால் ஆயுட்காலம் வரை கடுங்காவல் சிறை தண்டனையோடு 10 லட்சம் வரைக்கும் அபராத தண்டனை விதிக்கிறதுக்கான சட்ட திருத்தம் செய்யப்பட்டிருக்குது. இதே போல குற்றங்களில் பயன்படுத்தக்கூடிய அனைத்து அசையும் சொத்துக்களையும் பறிமுதல் செய்யறதோட மது அருந்துவதற்கு பயன்படுத்தப்படும் உரிமை இல்லாத இடங்களை மூடி முத்திரையிடவும், அந்த குற்றங்களை ஈடுபடக்கூடிய நபர் எதிர்காலத்தில் இதே மாதிரி குற்றங்களை செய்யாதிருக்க அவங்களுக்கு அசூரிட்டி தொகையை நிறைவேற்றுவதற்கும் நிர்வாகத்துறை நடுவருக்கு அதிகாரம் அளிக்க இந்த சட்ட திருத்த மசோதா வழிவகை செய்கிறது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதே மாதிரி குற்றங்களை செஞ்சு தண்டனை தீர்ப்பு வழங்கப்பட்ட ஒருவரை அந்த பகுதியிலிருந்து நீக்கம் செய்வதற்கு மதுவிலக்கு அதிகாரி அல்லது புலனாய்வு அதிகாரியால் நீதிமன்றத்தில் விண்ணப்பம் செய்வதற்கு சட்ட திருத்தம் செய்யப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி கள்ளச்சாராயத்தை ஒழிக்கும் வகையில் இதில் ஈடுபட்டுள்ள நபர்கள் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள், இடம் என அனைத்தையும் வரைமுறைப்படுத்தி அதற்கான தண்டனைகளையும் அபராத தொகையையும் அதிகரித்து அதிகாரிகளுக்கு அதிகாரம் வழங்குவதற்காக இந்த சட்டத்திருத்த மசோதா கொண்டு வரப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆக இனிமேல் கள்ளச்சாராயம் காசுபவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் மேலே கடுமையான தண்டனை பாயும் அப்படின்னு சொல்லி தான் இந்த சட்டத்திருத்த மசோதா கொண்டு வந்திருக்காங்க. இதன் மூலமாக கள்ளச்சாராயம் காசுற செயல்பாடுகளை தடுக்க முடியும் அப்படின்னு அரசு நம்புறாங்க. ஸோ கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் ஏற்பட்ட மரணங்களுக்காக இப்போது சட்டங்களை கடுமையாக மாற்றிருக்கிறதுன்றது ஒரு பக்கம் வரவேற்புக்குரியதாக மாறி இருக்கு. இன்னொரு பக்கம் சட்டங்களை மட்டுமே போட்டுட்டு இருந்தா எப்படி? இப்போ வரைக்கும் tamil nadu முழுக்க எத்தனை இடங்களில் கள்ளச்சாராயம் காசப்படுது அப்படிங்கிற விரிவான அறிக்கையை tamil nadu அரசு தாக்கல் செய்யணும், அந்த செயல்களை தடுக்கிறதுக்கான வேலைகளை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. மேலும் சட்டங்களை வச்சுமே ஒருத்தரை மாற்றிட முடியாது. இந்த மாதிரி தொழில்களில் ஈடுபடுறவங்களுக்கு முறையான வழிமுறைகளையும் முறையான கவுன்சிலிங்கையும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. மேலும் சட்டமன்ற கூட்டத்தொடரில் பேசின முதலமைச்சர் அவர்கள் இந்த மாதிரி கள்ளச்சாராயம் யாரு காசுனாலும் அந்த மாவட்டத்துடைய ஆணையர் தான் இதுக்கு பொறுப்புன்னு சொல்லி கண்டிப்பாக சொல்லியிருக்கிறதா அவர் சொல்லியிருக்கிறாரு. ஸோ இனிமேலும் இது போன்ற கள்ளச்சாராய மரணங்கள் ஏற்படாமல் இருக்க இந்த சட்ட திருத்த மசோதா வழிவகை செய்யுமா அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம்.
நீட்டில் முறைகேடு என்று போராடுகிறது வட இந்தியா. நீட்டே முறைகேடு என்ற தமிழ்நாட்டின் குரலை உரத்து ஒலிக்கிறது வாய்ஸ் ஆஃப் டிஎன். மக்களின் மருத்துவ கட்டமைப்புக்கும் சமூக நீதிக்கும் எதிரானதே நீட் என்பதை வட இந்திய மருத்துவர்களோடு தமிழ்நாட்டின் மருத்துவர்களும் சேர்ந்து உரையாடும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற நீட் என்னும் முறைகேடு என்கின்ற தலைப்பில் நடைபெறும் கருத்தரங்கம் வரும் ஞாயிறு ஜூன் 30 அன்று சென்னை தேனாம்பேட்டையில் உள்ள அன்பகத்தில் நடைபெற இருக்கிறது. நீட் தேர்வு ஏன் வேண்டாம் என்று காத்திரமான அறிக்கையை அளித்த குழுவை வழிநடத்திய நீதியரசர் AK Rajan சிறப்பிக்கப்படவிருக்கிறார். அனைவரும் வருக.